உலக அளவில் இந்த கொள்ள நோய், பூமி அதிர்ச்சிகள் இதெல்லாம் வரும் ஆண்டவர் சொல்லும் போது, அதே மத்தேயு 24ஆம் அதிகாரத்தில் இன்னொரு அடையாளம் சொல்லுகிறார். நீங்கள் சகல ஜனங்களாலும் உபத்திரவப்படுத்தப்படுவீர்கள். சபைக்கு உபத்திரவம் வரும். உலக அளவில் சபைக்கு உபத்திரவம் வரும். இதுவும் 7 இரண்டாம் வருகைக்குரிய ஒரு அடையாளம். அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. உங்களை ஜெயில போடுவாங்க, காவல்ல வைப்பாங்க, உங்களை அதிகாரிகளுக்கு முன்னால கொண்டு போய் நிறுத்துவாங்க. உங்களை சில ரத்த சாட்சியா மரிப்பீங்க. இயேசு சொன்ன கடைசி கால அடையாளம். இந்தியாவிலே ரத்த சாட்சிகள் எழும்புவார்கள். இனி உபத்திரவம் தான், உபத்திரவத்துக்கு மத்தியில தான் ஊழியம் செய்தாக வேண்டும். இயேசு சொன்ன அடையாளத்திலே ஒன்று, கடைசி கால உபத்திரவம் வரும், சபைக்கு உபத்திரவம் வரும். இனி ஊழியம் ஈஸியா இருக்காது, ஊழியம் இனி சுலபமா இருக்காது, சபை நடத்துவது ஈஸியா இருக்காது. சும்மா ஆரம்ப ஜெபம் பண்ணிட்டுலாம் சபை நடத்த முடியாது. நீங்க ஆலயத்துக்குள்ள போறதுக்கு முன்னால மணிக்கணக்கா முழங்கால நின்றாத ஆராதனை நடத்த முடியும். ஜெபத்துல மட்டும்தான் ஜெயிக்க முடியும். ஜெபிக்காத சபைகள் இல்லாமல் போய்விடும், ஜெபிக்காத ஊழியங்கள் காணாமல் போய்விடும். நீங்க அறிந்து கொள்ளுங்கள், ஜெபிக்கிற சபை மட்டும்தான் நிற்கும். அதனாலதான் ஆண்டவர் சொல்றார், ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க, ஜெபத்தை அதிகப்படுத்துங்கன்னு. இனி ஆரம்ப ஜெபம் கடைசி ஜெபம் எல்லாம் பண்ணி ஆராதனை நடத்தி ஊழியம் செய்ய முடியாது. அன்னைக்கு இரவு பகலாக ஜெபித்தார்கள் அப்போஸ்தலர்கள். முதல் நூற்றாண்டு விசுவாசிகள் இரவு பகலா ஜெபித்தார்கள். அப்படி ஜெபிச்சாதான் இனி ஊழியத்தை நாம செய்ய முடியும். உபத்திரவு காலம் வந்துவிட்டது.